ஜனமேஜயனுடைய கதை பேரனுக்கு பிள்ளை மகன் பரிசித்து பரிசித்தினுடைய மகன் இந்த உட்கார்ந்திருக்கிற பொழுது மந்திரி பிரதானிகள் சூழ உட்கார்ந்திருக்கிற பொழுது வியாசர் வருகிறார் தன்னுடைய முதல்வர் என்ற காரணத்தினாலும் பெரும் தவ தவ வலிமை கொண்ட முனிவர் என்ற காரணத்தினாலும் அவரை முறைப்படி வரவேற்று அவருக்கு உபச்சாரம் செய்து பூஜை செய்து அவரை உட்கார வைத்து இரண்டு பேரும் பேசிக்கொள்கிறார்கள் எல்லோருமாக இருந்து பேசுகிறார்கள் அப்பொழுது ஜனமேஜயன் ஒரு ஐயத்தை கிளப்புகிறான் அதில் நான் நேற்று விட்டேன் அந்த ஐயம் என்ன அவனுடைய ஐயம் சுவாமி நீங்கள் முக்காலமும் அறியக்கூடியவர்கள் உங்களுடைய ஞான திருஷ்டியினாலே முக்காலமும் அறியக்கூடியவர்கள் இவ்வளவு பெரிய ஒரு யுத்தம் வெடித்து இத்தனை பேர் மாண்டு போனார்களே எவ்வளவு பெருமதி எல்லாம் அழிந்து போனார்கள் பீஷ்மர் அழிந்தார் எத்தனை பேர் அழிந்தார்கள் நல்லவர்களும் அழிந்தார்கள் கெட்டவர்களும் அழிந்தார்கள் யுத்தம் என்று வந்துவிட்டால் அழிவுக்கு கேட்க வேண்டாம் இத்தனை அழிவை நீங்கள் நினைத்தால் தடுத்திருக்க முடியாதா என்றான் ஜனமேஜயன் இதுதான் கேள்வி இத்தனை அழிவை நீங்கள் முக்காலமாக உணர்கிறீர்கள் உங்களுக்கு தெரியும் இது நடக்கப் போகிறது மகாபாரத யுத்தம் பெறப்போகிறது என்று தெரிந்த நீங்கள் ஏதாவது செய்தி இந்த யுத்தம் வராமல் தடுத்திருக்கலாமே சுவாமி அதை ஏன் செய்யவில்லை என்று ஜனகன் கேட்டான் எப்பொழுதுமே இப்படித்தான் பாருங்க சில பேர் ரொம்ப பெரிய கேள்வியை சுலபமாக கேட்டுருவார்கள் ஆனா பதில் சொன்னா புரிகிற அளவுக்கு ஞானம் இருக்காது நான் எப்போவும் சொல்கிறது அப்துல் கலாம்கிட்ட போய் ராக்கெட் அப்படி அனுப்புறதுன்னு கேட்டால் அவரால் சொல்ல முடியும் சொல்கிறது என்னால் விளங்க முடியுமா அதுக்கான முன்னறிவு எனக்கு வேண்டாமா இவன் ரொம்ப பெரிய கேள்வியை ரொம்ப சுலபமாக கேட்டான் சுவாமி நீங்கள் நினைத்தால் இந்த மகாபாரத யுத்தத்தை தடுத்திருக்கலாமே என்றான் இது சொன்ன உடனே வியாசர் பார்த்தார் என்ன இந்த சின்ன பையன் இப்படி ஒரு பெரிய கேள்வியை ரொம்ப சாதாரணமாக ஒரு சபையில் வச்சு கேட்கிறானே இவனுக்கு பதில் சொல்ல வேணுமா வேண்டாமா என்று நினைத்துட்டு பேசாமல் சிரிச்சுட்டு இருந்துட்டார் அது பெரியவருடைய சான்றாண்மை குணம் பேசாமல் சிரிச்சிட்டு உட்கார்ந்துட்டார் அட மடப்பையிலே இப்படி ஒரு கல்வியை நட்டு நீ கேட்கலாமா எல்லாம் அவர் ஒன்றும் திட்டையிலே ஐயாவே இப்போ கோபம் வர்றது நின்றுட்டுது என்கிறார் அப்போ வியாசருக்கு எவ்வளவு அமைதி வந்திருக்கும் அப்போ இப்போ இதை கேட்ட உடனே அவர் சிரிச்சுட்டு பேசாமல் இருந்தால் இவன் விடவில்லை இவனுக்கு இவன் காலம் அப்படி வேலை செய்கிறது சுவாமி நான் கேட்கிறேன் அதுக்கு ஏதாவது ஒரு பதில் சொல்ல வேண்டாமா இத்தனை பேர் இருக்கிற இடத்திலே கேட்கிறேனே ஏன் நீங்கள் இந்த மகாபாரதையோட யுத்தத்தை தடுத்திருக்க கூடாது இவன் விடாமல் கேட்டான் வியாசர் சிரித்து விட்டு சொன்னார் அப்பா நீ கேட்கிறது சரி ஆனால் உனக்கு ஒன்று சொல்லுகிறேன் முக்காலத்தையும் அறிகிற ஞான திருஷ்டி எனக்கு உண்டு முன்பு நடப்பது இப்பொழுது நடப்பது இனி நடப்பது எல்லாம் அறியக்கூடிய தவவலிமையை இறைவன் கொடுத்தான் நான் இல்லை என்று சொல்லவில்லை ஆனால் உனக்கு ஒன்று சொல்லுகிறேன் நான் நினைத்திருந்தாலும் பாரத போரை தடுத்திருக்க முடியாது நான் நினைத்திருந்தாலும் பாரத போரை தடுத்திருக்க முடியாது இதை கேட்டவுடனே ஜனமேஜயனுக்கு ஒரு சிரிப்பு என்ன சுவாமி சொல்கிறீர்கள் நீங்கள் நினைத்தால் தடுக்க முடியாதா எப்பொழுதும் சொல்லுகிறேன் பாருங்க ஏன் தடுக்க முடியாது உங்களுக்கு தெரிந்திருந்தால் நீங்கள் தடுத்திருக்கலாமே இல்லையப்பா நான் நினைத்திருந்தாலும் தடுக்க முடியாது இவன் இளமையிலே இருந்தவனுக்கு அதை ஒத்துக்கொள்ள முடியவில்லை வாழ்க்கை அனுபவம் என்பது லேசான விஷயம் என்று யாரும் நினைத்து விடாதீர்கள் மூத்தவர்கள் சொல்லுகிறவரை இளையவர்கள் சும்மா தூக்கி போடுகிறார்கள் இது என்னது அனுபவம் அடிக்கிற பொழுதுதான் அந்த உண்மையினுடைய வலிமை தெரியும் ராமனை காட்டுக்கு போ என்று சொன்ன பொழுது கைகை சொல்லிவிட்டாள் முதல் நாள் ஆட்சி அடுத்த நாள் காடு முதல் நாள் அடுத்த நாள் என்று சொல்லுவது கூட தப்பு ராத்திரி சொல்லுகிறார்கள் உனக்கு ஆட்சி காலையில சொல்லுறார்கள் காட்டுக்கு போ நீங்களே நினைச்சு பாருங்க சும்மா இருந்தவனை கூப்பிட்டு நாளைக்கு உனக்கு இந்த ஆட்சி சரி அடுத்த நாள் ஆட்சி இல்லை என்று சொன்னா கூட தப்பு இல்லை முதல் இருந்த நில தானே திருப்பி போயிட்டான்னு நினைக்கிறான் ஆட்சி இல்லை என்று சொன்ன இனி ஊர்லயே இருக்கப்படாது காட்டுக்கு போடா கைகை சொல்கிறாள் ஒரு ஒரு நாளிலே மாறுகிறது லட்சுமணன் கொதித்தெழுகிறான் லட்சுமணன் கொதித்தழுகிறான் என்னது அண்ணனுக்கு ஆட்சி என்று சொல்லி ஊரே கொண்டாடுகிறது இன்றைக்கு கைகை வரம் வாங்கி அண்ணனை காட்டுக்கு அனுப்புகிறாளா விடமாட்டேன் என்று தொடித்தெழுந்தான் வில்லிலே நானை இழுத்து கட்டி தட்டினான் அந்த அதிர்விலே அயோத்தியே அதிர்ந்தது இந்த சத்தம் ராமனுக்கு தெரிந்தது ஓஹோ பிழை நடந்து விட்டது லட்சுமணனுக்கு செய்தி தெரிந்து விட்டது கோபிக்கிறான் நேராக வந்தான் லட்சுமணா ஏன் கோபிக்கிறாய் என்று கேட்டான் அண்ணா உனக்கு இவ்வளவு துரோகம் செய்கிறார்களே இதற்கும் நான் கோபிக்காமல் ஏன் இருக்க வேண்டும் என்றான் லட்சுமணன் அட பைத்தியக்காரா இதெல்லாம் விதியடா நதியின் பிழை என்று நரும்புலனின்மை பயந்து நமைப்புறந்தால் மதியின் பிழை என்று மகன் பிழை என்று பதியின் பிழை என்று இது விதியின் இதற்கு எண்கொள் வகின்றது என்றான் இது விதியடா இதை விளங்கிக்கொள் கொள் யாருக்கு வசுட்டரிடம் அல்லவா படிச்சா இது கூடவா உனக்கு புரியவில்லை விதியின் பிழை அப்ப லட்சுமணன் ஒரு வார்த்தை சொன்னான் இதுதான் பாருங்க அந்த கொழுப்பு அந்த ரத்தத்தில் இருக்கிற துடிப்பு பல பேர் வீடுகளில் இந்த இளைஞர்கள் பேசுற பொழுது நான் இப்படித்தான் நினைப்பேன் லட்சுமணன் ஒரு ஒரு பாத்திரம் விதி என்ற அனுபவத்தினாலே அறிவினாலே ராமன் சொன்ன உடனே லட்சுமணன் சொன்னான் அண்ணா என்ன சொல்லுகிறாய் இப்ப விதிதானா இந்த வேலை பண்ணிச்சது ஒன்றும் பிரச்சனை இல்லை நான் விதிக்கு ஒரு விதி செய்கிறேன் என்று நான் விதிக்கு ஒரு விதி செய்கிறேன் விதிக்கு வித் விதியாகும் என் விட்டொலில் காண்டி என்று வில்லை எடுத்து இப்படி காட்டினான் ராமனுக்கு கடுமையான கோபம் வந்துட்டு என்னடா பேசுகிறாய் மறைதந்தன நாவால் வாய் தந்தன கூருதியோ என்றான் வேதம் படித்த வாயாலே இப்படி சொல்லுவேன் நாக்குக்கு வந்தது பேசலாமாடா என்று அடக்கிறான் பிறகு பத்து ஆண்டுகள் காட்டிலே நடமாடுகிறார்கள் காட்டிலே போய் அடிபடுகிறான் லட்சுமணன் வாழ்க்கை அனுபவம் அடிபடுகிறான் மாயமான் வருகிறது லட்சுமணனுக்கு தெரிகிறது இது மாயமான் என்று அண்ணனையும் அண்ணியையும் தடுக்கிறான் போகாதே போகாதே என்று தடுக்கிறான் இல்லை என்று அவர்கள் போக ராமன் போகிறான் இப்போ பாருங்க விதி என்றால் என்ன என்ற கேள்விக்கு உங்களுக்கு பதில் சொல்லட்டுமா நடக்கப் போவது தெரியும் போவது தெரியும் அதை தடுக்கிற ஆற்றலும் இருக்கும் ஆனால் தடுக்க முடியாது அதுதான் பாருங்க இன்னது நடக்க போகிறது என்று தெரியும் அதை தடுக்கக்கூடிய ஆற்றலும் நம் கையில இருக்கும் ஆனால் தடுக்க முடியாது கும்பகரன் அதே தானே விதி நின்றது பிடர் பிடித்து உந்துகின்றது பொன்றுவன் பொன்றினால் புலன்கொள் தேவியை நன்றன நாயக விடுதியாமல் இப்போ இந்த விதியை அடிச்சு லட்சுமணன் அடிக்குது அண்ணன் அண்ணா இது மாயமான் மாயமான் தடுக்கிறான் இப்ப சீதை சொல்லுகிறாள் அப்ப ஒரு நாளும் பிடிவாதம் பிடிக்காத சீதை அன்றைக்கு பிடிவாதம் பிடிக்கிறாள் லட்சுமணன் சொன்னா அண்ணா இப்ப என்ன அன்னைக்கு மாயமான் வேணும் தானே நீ அண்ணனும் அன்னியோட இரு நான் போய் பிடிச்சு கொண்டு வருகிறேன் இந்த விதியை வெளில பாக்கிறார் இப்போ ராமன் பார்த்தான் இதுக்கு பரவாயில்லாம இருக்கு சீதையை பார்த்தான் சீதை சொன்னா அப்போ நீ பற்றி தர மாட்டாயாண்டு இப்படி ஒரு இடி இடிச்சா இதெல்லாம் பெண்களுக்கே உரிய கலை நான் குடிமை வச்சிருக்கப்படியா கொஞ்சம் தெரிஞ்சிருக்குது அப்ப எனக்கு நீ பற்றி தரமாட்டாய் அவள் நியாயம் அவளுக்கு சரி நான் ஊர்ல போய் என் தோழிகளுக்கு இந்த மாயமான காட்டுகிற பொழுது இது எப்படி கிடைச்சதுன்னா என் மச்சா மைத்துனன் பிடிச்சி தந்தான்னு சொன்னாவெல்லாம் எனக்கு பெருமை என் கணவன் பிடிச்சி தந்தேன்னு சொன்னவா வேணும் அப்ப நாயகன் நீயே பற்றி தரியலை போலும் என்றான் ஒன்றும் பண்ண முடியல ராமன் பார்த்தான் ஒரு நாளும் கேட்காதவள் கேட்கிறாய் சரி போவோம் என்று ராமன் சொன்னான் நீ இருக்கிறதானே லட்சுமணா இரு என்று அவன் போயிட்டான் இப்போ போன உடனே உங்களுக்கு கதை தெரியும் மாயமான் விழுகிறது விழுகிற பொழுது ஓ சீதா ஓ லட்சுமணா என்று விழுந்து விட்டது இப்போ விழுந்த உடனே சீதை பதறுகிறாள் இந்த பெண் புத்தி பதறுகிறாள் அப்படி பதறின உடனே லட்சுமணன் அண்ணனுக்கு ஏதோ ஆபத்து போ போ என்கிறாள் இவனுக்கு தெரிகிறது ஒன்றும் நடக்காது அண்ணனை ஒன்றும் பண்ண முடியாது நீ நீ பயம் இரு அண்ணன் வந்து விடுவான் இல்லே நீ போ கடைசி நிமிஷம் வரையும் லட்சுமணன் போராடுகிறான் அந்த விதியை வென்று விடலாம் என்ற நீ வேண்டாம் அண்ணன் வந்து விடுவான் நீ பயப்படாமல் இரு போ போ கடைசியில கடும் சொல் சொன்னதாக சொல்வார்கள் நின்ற நிறை இது நிறையிற்றன்று நீ இப்படி நிக்கப்படாது போயிரு அப்பவும் லட்சுமணன் போக இல்ல சீதை என்ன பண்றாள் பாருங்க அந்த விதியை எப்படி பண்ணது பாருங்க பக்கத்துல காட்டு தீ எரிஞ்சுது பல பேர் இப்ப இல்லாத கதையெல்லாம் அந்த ராமன் லட்சுமணன் கோடு போட்டதா எல்லாம் சொல்லுகிறார்கள் அதெல்லாம் ராமாயணத்துல கிடையாது காட்டு தீ பக்கத்துல மரத்துல பிடிச்சு எரியுது தடுக்க பார்க்கிறான் அவள் நெருப்புல விழுகிறேன் என்ற இப்ப என்ன பண்ண முடியும் இனி போகத்தான் வேணும் அப்ப லட்சுமணன் போக புறப்படுகிறான் புறப்படுகிற பொழுது அப்படி தனக்குத்தானே நொந்து சொன்னான் வெஞ்சின விதியை வல்லமோ யாரு பத்து வருஷத்துக்கு முன்னாலே விதிக்கு விதியாகும் என் விற்றொலில் காண்டி என்று அரண்மனையில் சாப்பிட்ட கொழுப்புல பேசினவன் காட்டில் நடந்த களைப்புல சொல்லுகிறான் வெஞ்சின விதியை வெல்லவெல்லமோ என்று ஒப்பாரி வைத்து கொண்டு போனான் இதெல்லாம் அனுபவம் தருகிற பாடம் இது அறிவு தரவே தராது இது புரியாத இந்த ஜனமேஜயன் கேட்கிறான் சுவாமி நீங்கள் நினைத்தால் தடுத்திருக்க முடியாதா வியாசர் சொன்னார் தடுத்திருக்க முடியாது நீங்கள் இன்னென்ன ஆபத்து வரப்போகுது என்று சொல்லி இருந்தால் கேட்டிருப்பார்களே கேட்டிருக்க மாட்டார்கள் சரி நீங்கள் சொல்வது போல துரியோதனாதியர் கேட்டிருக்க மாட்டார்கள் நீங்கள் சொல்வது பிழை வரப்போகிறது என்று கேட்டிருக்க மாட்டான் தர்மன் கேட்டிருப்பானே கேட்டிருக்க மாட்டான் சுவாமி இந்த சூதாட உட்கார்ந்தானே தர்மன் உட்காருகிற பொழுது நீங்க மெல்ல போய் இந்த சூதாட்டத்திலே தான் எல்லா ஆபத்தும் பெறப்போகிறது பாஞ்சாலை துயிலுரியப்பட போகிறாள் சண்டை ஆரம்பிக்கப்பட போகிறது அந்த நேரம் தர்மன் சொல்லி இருந்தா அவன் சூதாட உட்கார்ந்து மாட்டானே உட்கார்ந்து இப்படியே இந்த வாதம் தொடர்கிறது இவன் இவனோ விட்றதாக இல்லை ஏன் இவனுக்கு தன்னுடைய அறிவு வெற்றி பெற வேணும் பிடிச்சு கொள்ளுகிறான் சுவாமி அது நீங்க சொல்லியிருந்தா தடுத்துருக்கலாம் தடுத்திருக்கலாம் இவன் சொன்னான் இப்ப வியாசருக்கு கொஞ்சம் சினம் வந்தது சொன்னார் இப்ப என்னப்பா என்ன நீ இதை விடுறதா இல்லையா இல்லை இப்ப என்ன நீ என்ன அபிப்பிராயப்படுது பின்னுக்கு நடக்க போவது ஒன்று தெரிந்தால் அதை தடுத்து விடலாம் அதுதானே உன் அபிப்பிராயம் ஆ அப்படியானால் உனக்கு நடக்க போகிற ஒன்றை இப்போ சொல்லுகிறேன் முடிஞ்சால் தடு இந்த வாயை கொடுத்து நம்ம வேதனை படுறதுங்கிறது சும்மா இருந்திருக்கலாம் உனக்கு இப்போ என்ன பிரச்சனை நடக்க போகிறது தெரிஞ்சா தடுக்கலாம் அதுதானே உன்னுடைய அபிப்பிராயம் இந்த இப்போ சொல்லுகிறேன் இன்றையில இருந்து பத்தாவது நாளிலே உனக்கு பிரம்மஹஸ்தி தோஷம் பிடிக்கப் போகிறது முடிந்தால் தடு என்று விட்டு வியாசர் மறைந்து விட்டார் திகைத்து போனான் ஜனமேஜயன் சும்மா இருக்க முடியாம நம்ம வாய கொடுத்து பத்து நாளிலே பிரம்ம பிரம்மகஸ்தி தோஷம் என்றால் என்னவென்றால் பிராமணனை கொன்ற பாவம் பிராமணனை கொன்ற பாவம் என்றால் உண்மையான பிராமணனை கொன்ற பாவம் உண்மையான பிராமணன் யார் என்றால் உலகம் முழுவதும் அருள் செய்கிறவன் சர்வே ஜனாம் சுகினோ பவந்து என்று பூப்போடுகிறவன் உலகம் முழுவதும் வாழட்டும் என்று நினைக்கிறவன் எவனோ அவன் எல்லாரும் பிராமணன் தான் அப்படி அருள் செய்கிற ஒருவனை கொன்றால் வருகிற பாவம் அந்த பாவத்துக்கு பிரம்மஹஸ்தி தோஷம் என்று பெயர் இந்த தோஷம் பத்து நாள்ல உனக்கு பிடிக்கும் முடிஞ்சால் தடுத்துருண்டு போயிட்டார் இவன் அரசன் அல்லவா நான் சொல்றேனே வர்ணத்தை நான்கு வர்ணமாக பிரித்தார்கள் இதுல சத்திரிய வர்ணம் சத்திரிய வர்ணத்துக்கே குணம் குணம் தான் சத்திரியன்ட்ட குணம் இருந்தா தான் அவன் நாடு காக்கலாம் குணம் அதான் காந்தி ஆட்சியை தோற்று தோற்றிருப்பார் நிச்சயமா நான் சொல்றேன் பாருங்க ஆட்சி பொறுப்பு காந்தி ஏற்றிருந்தால் அவர் பெயர் கற்றுக்கும் அவர் தோத்திருப்பார் ஏன்னா அதுக்குரியவர் அல்ல அவர் தவ முனி அப்போ ராஜசம் உள்ளவர்கள் தான் ஆட்சியை ஏற்க வேண்டும் அப்ப ராஜச குணம் உள்ளவன் இவன் இவன் பரம்பரையே அந்த குணமுள்ள பரம்பரை இவன் அப்பா பரிசித்து இருக்கிறாரே அவரும் இதே மாதிரி ஒரு ஒரு நிலை வந்தது அவருக்கு ஒரு முனிவர் சாபம் போட்டார் பத்து நாள்ல உன பாம்பு கடிச்சு செத்து போவா என்றார் இவன் என்ன செய்தான் ஒரு கட்டிடம் கட்டி அதுல போய் உட்கார்ந்துட்டான் அப்பவே நல்லா வளர்ந்துருக்குது பாருங்க ஒரு தூணில் ஒரு கட்டிடம் கட்டினான் சொல்லுது ஒரு தூண் போட்டு ஒரு கட்டிடம் கட்டி அதுல உட்கார்ந்துட்டான் பாப்பன் எப்படி பாம்பு கிடைக்குதுண்டு அது அந்த விதி வந்து சேர்ந்தது பழம் வந்தது சாப்பிட்றதுக்கு பழம் எடுத்தான் பழத்துக்குள்ள ஒரு புழு இருந்தது இந்த பரிசுத்து மகாராஜா பத்தாவது நாள் முடிய போகுது இந்த புழுவை பார்த்தான் சிரித்தான் என்ன எனக்கு பாம்பு கடிக்கும்படிதான் முனிவர் சாவம் போட்டார் இந்த புழுவையே நான் பாம்பா நினைச்சு கொள்கிறேன் இந்த புழுவை தூக்கி இப்படி அவராக கழுத்துல விட்டார் அது பாம்பா மாறி கொத்தி ஆள் முடித்தார் அந்த வம்சத்துல வந்தவன் இவன் பத்து நாளில் உனக்கு பிரம்மசி தோஷம் பிடிக்கிறது என்ற உடனே உடனே இவன் பயன்தான் அது முனிவர் சொன்னபடியால் நடக்கிற வாய்ப்பு இருக்கிறது என்று நினைந்தான் உடனே அந்த ஊர்ல உள்ள பெரிய சமஸ்கிருத பண்டிதர்களை எல்லாம் கூப்பிட்டான் எல்லாரையும் வர சொன்னான் பெரிய வேதம் படித்த பண்டிதர்கள் எல்லாம் வந்தார்கள் இப்படி வியாசர் சொல்லிவிட்டு போய்விட்டார் இதை தடுப்பதற்கு வழியுண்டா நீங்கள் படித்த வேத நூல்களிலே தர்ம நூல்களிலே வழி உண்டா சொல்லுங்கள் என்றார் அவர்களெல்லாம் நூல்களை எல்லாம் ஆராய்ந்து சொன்னார்கள் ஒரு பெரிய யாகத்தை நீ இந்த பத்து நாள் நடத்த வேண்டும் இந்த பத்து நாள் யாகத்தை நீ நடத்தி சரியாக முடித்தால் உனக்கு அது பிராயச்சித்தமாக உனக்கு இந்த பாவத்திலிருந்து நீ விடுபடலாம் உனக்கு விதி புரிய இல்லை அப்போ இவன் உடனே அரசன் அல்லவா உடனே அதை காய்த்தம் பண்ணுங்கள் என்றான் பெரிய யாகசாலை கட்டப்பட்டது யாகசாலையை சுத்தி இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் இடைவெளி விரல் வைக்கிற இடைவெளி இல்லாமல் போர் வீரர்களை நிறுத்தினான் எல்லாரும் ரொம்ப அவதானமா காவல் கொள்ள வேண்டும் கவனமா காவல் காத்துக்கொள்ளுங்கள் உள்ள பெரிய யாக குண்டம் இந்த மண்டபம் அளவு குண்டம் குடங்குடமாக நெய் சமித்துக்கள் மூட்டை மூட்டையாக வந்து இறங்கின அந்த ஊர்ல இருந்து நல்லா யாகம் பண்ணுகிற அந்தனர்கள் எல்லாரையும் கூப்பிட்டான் யார் இதற்கு தலைமை தாங்க போகிறீர்கள் என்று கேட்டான் வழக்கமா எல்லாரும் முன்னுக்கு வந்து இந்த யாகத்துக்கு தலைமை தாங்கிறது என்றா போட்டி போடுவார்கள் ஈவன் யாகத்துக்கு தலைமை தாங்க யாரும் தயாராகில்லை தப்பித்தவறி பிழைச்சா அரச கோபத்துக்கு ஆளாக வேணும் என்று ஒவ்வொருத்தனும் பின்னால பின்னால போறான் ஊருக்கே அறிவியுங்கள் யாராவது ஒருவர் இந்த யாகத்தை தலைமை தாங்கி நடத்துவாரா என்று கேட்டவுடனே அந்த ஊர்ல ஒரு தரித்திர பிராமணர் இருந்தார் ரொம்ப கஷ்டப்பட்டவர் இந்த யாகத்தை நடத்தி கொடுத்தால் அரசன் எனக்கு நல்ல பொருள் தருவான் என்ற ஆசையிலே வந்து நான் செய்கிறேன் என்றார் ரொம்ப வயதானவர் அவனை தலைமையாக வைத்து யாகம் தொடங்கிற்று பெரிய யாகம் மந்தனர்கள் மந்திரம் சொல்லுகிறார்கள் வேதம் ஓதுகிறார்கள் குடங்குடமாக நெய் விடுபடுகிறது சமித்துகள் போடப்படுகின்றன ஹோமம் ஆகாயம் வரையும் பற்றி எரிகிறது இந்த உட்கார்ந்து இருந்து ராப்பகலாக கண் விழித்து மந்திரத்தை முறைப்படி சொல்லுகிறார் இப்போ அஞ்சு நாள் ஆயிற்று அரைவாசி பயம் குறைஞ்சது ஜெயனுக்கு எட்டு நாள் ஆயிற்று முக்காவாசி பயம் குறைஞ்சது ஒன்பது நாள் ஆயிற்று இப்ப நினைத்தான் இன்னும் ஒரே ஒரு நாள் பக்கத்துல இருந்தவர்கள் எல்லாம் கூப்பிட்டு சொன்னா இந்த ஒரு நாள் தான் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் எல்லாரும் கண் தூங்காமல் உற்சாகமாக இருங்கள் என்று போர் வீரர்களுக்கெல்லாம் உடனே உத்தரவு போட்டான் எல்லாரும் கவனமாக இருக்க சொல்லி சொன்ன உடனே எல்லாரும் விழித்திருக்கிறார்கள் இப்போ ஒரு நாள் அரை நாள் முடிந்தது திருப்பி ஒரு உத்தரவு போட்டான் எல்லாரும் கவனமாக இருங்கள் முக்கியமான ஒரு படைவீரனை படைத்தளபதியை கூப்பிட்டு சொன்னான் யாரும் எனக்கு பக்கத்தில் வர விட்டுறாதே ஏன் நான் தானே பிராமணனை கொல்ல வேண்டி வரும் எனக்கு பக்கத்தில் ரெண்டு பேர் சரியாக இருந்து கொள்ளுங்கள் நான் யாரையாவது கொள்ளுற மாதிரி ஆரம்பித்தா கூட கையை பிடிச்சிருங்கிட்டான் அப்போ இவனுக்கு பக்கத்தில் ரெண்டு பேர் விட்டார்கள் யாகன் நடக்கிறது என்னும் ஒரு மணி நேரம் எல்லாருக்கும் ஒரே பதட்டம் ஒரு பிரச்சனையும் இல்லை யாகன் நல்லபடி நடக்கிறது இப்போ என்ன ஆயிட்டு பத்து நிமிஷம் எல்லாருக்கும் படபடபட என்று இருக்கிறது கேட்கிற உங்களுக்கே இருக்கு அவருக்கு இருக்காதா பத்து நிமிஷம் ஒரு பிரச்சனையும் இல்லை ஒரு நிமிஷம் நினைத்தான் இவன் இந்த யாக பயனாக இன்றைக்கு வென்று விட்டேன் நாளைக்கு வியாசரை பிடித்து கேட்க வேண்டும் இவன் மனதில் நினைத்துக் கொள்கிறான் இப்போ அதுல ஒரு நிமிஷத்துல முப்பது வினாடி போயிட்டு என்ன முப்பது வினாடி இருக்கிறது யாக முடிய போகிறது இவனுக்கு ரொம்ப மகிழ்ச்சி இந்த பிராமணருக்கு ஒரு ஊரையே எழுதி வைக்க வேணும்னு மனதில் நினைச்சு கொண்டான் நினைச்சு கொண்டு பார்ப்போம் அவரை என்று பார்த்தால் என்ன பத்து வினாடி இருக்கிறது இப்படி நிமிந்து பார்த்தா அவர் ஒன்பது நாளாக விழிச்சிருந்து மந்திரம் சொன்னார் அக்கினியினுடைய வெக்கை வேற கை நெய்ய விட்டு கொண்டிருக்கிறது இருக்கிறது வாய் மந்திரத்தை சொல்றது கண் இப்படியே தூங்க ஆரம்பிச்சிடுச்சு இந்த பிராமணர் கண் தூங்குகிறது இவன் பார்த்தான் அட கடைசியில் ஒரு பத்து வினாடி இருக்கிற பொழுது இதை குழப்பிட போறாரு இவரண்டு பயன்தான் இவர தூக்கத்தை வெளிக்க பண்ணவன் பத்தே பத்து வினாடி மற்றவர்கள் சொல்லி கல்வி சொல்ல நேரமே இல்லை அந்த பத்து வினாடியில இவரை எழுப்ப என்று நினைச்சான் அவர் காப்பு கட்டி யாகம் பண்ணுற தொடக்கூடாது என்ன பண்ணலாம் அவருக்கு சுத்தி பார்த்தான் பக்கத்திலே தற்பை புல்லுகள் கிடந்தன தற்பைகள் கிடந்தன ஒரு தற்பையை எடுத்து இவரை தட்டலாம் என்று அந்த தற்பையை எடுத்தான் இன்னும் ஒரு வினாடி தற்பையை எடுத்தவன் அவர் முதுகலை இப்படி வச்சான் அவர் எழுப்புறதுக்காக அவர் முதுகலை வச்சான் இந்த முதுகலை வச்சோன்னே இந்த கிழட்டு பிராமணர் என்ன பண்ணார் ஐயோ என்று எழும்பினார் நேரம் விழுந்து சேர்த்து போனார் தூங்கி கொண்டிருந்தவர் ஐயோ என்றார் இறந்து போனார் அந்த கடைசி வினாடி இவருக்கு இந்த பிரம்மகி தோஷம் சலிச்சு போனான் அடடா எவ்வளவு முயற்சி பண்ணினேன் ஒன்றும் பண்ண முடியவில்லையே வியாசரை பிரார்த்தித்தான் வியாசர் வந்தார் என்னப்பா முன்னுக்கு தெரிஞ்சால் காப்பாத்திடுவேன் காப்பாத்திடுவேன் தர்மன் காப்பாற்றிருவான் அவன் காப்பாத்திருவான் என்று சொன்னாயே உன்னை காப்பாற்ற முடிஞ்சுதா ஜனமேதன் வருந்தினான் சுவாமி நான் பேசியது தவறு என்பது தெரிகிறது பேசியது தவறு என்பது தெரிகிறது நீங்கள் சொன்னது உண்மை என்பதையும் நான் புரிந்து கொண்டேன் எனக்கு ஒரே ஒரு ரகசியம் மட்டும் புரியவில்லை என்னப்பா என்ன ரகசியம் நான் அந்த அந்த அந்தனருக்கு நான் ஒன்றுமே பண்ணவில்லை தூங்கி கொண்டு இருந்தார் அவரை விழிக்க பண்ண வேண்டும் என்பதற்காக தற்பை புள்ளாலை தொட்டேன் அதுக்கு போய் அவர் மிரண்டு ஐயோ என்றார் நெருப்புக்குள்ளே குதிச்சுட்டார் இது மட்டும் ஏன் பண்ணினார் என்று புரியவில்லை என்ற உடனே வியாசர் சிரித்து விட்டு சொன்னார் அப்பா ஒன்பது நாள் கண் விழித்த காரணத்தினாலே அந்த கடைசி ஒரு நிமிஷத்திலே அந்த பிராமணருக்கு தூக்கம் வந்தது தூக்கம் என்றால் அது முழுமையான தூக்கம் இல்லை கனவு நிலையோடு கூடிய தூக்கம் சொப்பனம் என்பார்கள் அதை அந்த தூக்கத்திலே அந்த ஒரு நிமிஷ தூக்கத்திலே அவருக்கு ஒரு கனாவும் வந்துவிட்டது அந்த கனாவிலே அவர் ஒரு நடுக்காட்டுக்குள்ளே போய் மாட்டிக்கொண்டு நிற்கிறார் பின்னாலே ஒரு சத்தம் திரும்பி பார்த்தால் ஒரு சிங்கம் இவரை பிடிக்க வருகிறது இந்த சிங்கத்திடம் இருந்து தப்ப வேண்டும் என்று இவர் ஓடுகிறார் சிங்கம் வருகிறது இவர் ஓடுகிறார் சிங்கம் வருகிறது சிங்கம் ரொம்ப வந்துட்டு எதிலே கனவிலே இப்ப அந்த சிங்கம் கால ஓங்கி இவரை முதுகில பிடிக்க கொண்டு வந்தது பார் அப்பதான் நீ புள்ளால தொட்டே அவர் என்ன நினைச்சார் கனவு நனவும் குழம்பி போச்சு அப்படி தர்ப்புள்ளால தொட்ட உனது சிங்கத்திற்கு நிகம் என்று நினைச்சு ஐயோட கத்தி முன்ன குதிச்சார் இறந்துட்டார் இப்ப புரியுதா உனக்கு விதி என்று அமைந்து விட்டால் எவனாலும் வெல்ல முடியாது